ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதீட்டிடாதீங்க, இன்னும் ஒரு பாட்டு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன், திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. இன்னைக்கு ஒன்னும் சூடெல்லாம் பிடிக்கல. ஐம்பது வருஷம் ஒரு கட்சியில இருந்தவர் திடீர்னு ஒரு நடிகருடைய கட்சியில போய் சேர்ந்திருக்காரு. சேர்ந்து அந்த துண்டை போட்டுக்கிட்டு பேட்டி கொடுக்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, அறுபதாம் கல்யாணம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க ஒரு தாத்தாவுக்கு. எல்லாம் நடந்து மேல தாளம்லாம் வாசிச்சு மந்திரம்லாம் ஓதிட்டு அந்த தாத்தா பக்கத்துல பாக்குறாரு. அந்த அறுபது வயசு கூட வாழ்ந்த அந்த மனைவிய கிளவியை தான் உட்கார வச்சிருந்தாங்க. உடனே அந்த தாத்தாவுக்கு கோபம் வந்துருச்சு. ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி அதே பொம்பளைய உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னாரு. ஓ, அறுபதாம் கல்யாணம் உனக்கும் உங்க மனைவிக்கும் தாயா நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த பாட்டிக்கு கோபம் வந்து, இந்த வயசுலயும் உனக்கு இப்படி ஒரு ஆசையா, இனிமே நீ என் கூட இருக்காத, போயா வெளியே அப்படின்னு துரத்தி விட்டுருச்சு. அந்த கிழமை கிளம்பி வந்து இப்படியே பார்த்துக்கிட்டு வந்தாரு. ஒருத்தரும் நம்மளை இங்க சேர்த்துக்க மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு ஒரு பதினாறு வயசு பிள்ளை பைத்தியம் பிடிச்சி இப்படியே உட்காந்துருந்துச்சு. அந்த பிள்ளை எந்த நேரத்தில் என்ன பேசும்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு அழுகும், திடீர்னு முப்பது நாள் காணா போயிடும், திடீர்னு கோபமா பேசும், திடீர்னு நாலு வரி பேசிட்டு ஓடி போயிடும். என்ன பேசும், எந்த நேரத்தில் என்ன செய்யும் தெரியாத அந்த பைத்தியம் பிடிச்ச பதினாறு வயசு பிள்ளைய அந்த வயசான தாத்தா கல்யாணம் பண்ணா அந்த பிள்ளைக்கும் உதவாது, அந்த கிழவனுக்கும் உதவாது. இன்னைக்கு அது மாதிரிதான் இன்னைக்கு ஒரு ஐம்பது வருஷம் ஒரு கட்சியில இருக்கவரு ஒரு கட்சியில் போய் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய மாபெரும் மாற்றம் நிகழப் போகிறது என்று இந்த டுபாக்கூர்களை எல்லாம் பார்த்து அஞ்ச போகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல.